திருப்பதி மலையில் பௌர்ணமி கருட வாகன புறப்பாடு. பௌர்ணமி தினத்தன்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு கோலாகலமாக நடைபெற்றது. ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் பௌர்ணமி தினத்தன்று ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாடு திருப்பதி மலையில் உள்ள கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. கருட வாகன புறப்பாட்டை முன்னிட்டு உற்சவர் மலையப்ப சுவாமி கோவிலிலிருந்து எழுந்தருளி வாகன மண்டபத்தை அடைந்து தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து நடத்தப்பட்ட தீபதூப நெய்வேத்தியங்களுக்கு பின் கோவில் மாட வீதிகளில் பக்தர்களின் பக்தி கோஷங்களுக்கிடையே கருட வாகன புறப்பாடு நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழுமலையானின் கருட வாகன புறப்பாட்டை கண்டு வழிபட்டனர். பழையபாளையம் எலுவம்பட்டி ஓலை பிடாரி அம்மனுக்கு பிஸ்கெட் பாக்கெட்டுகளால் அலங்காரம், பக்தர்கள் ஆச்சரியம். நாமக்கல் எருமப்பட்டி அருகே ஓலை பிடாரி அம்மனுக்கு பிஸ்கெட் அலங்காரம், பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி ஊராட்சி ஒன்றியம் பழையபாளையம் ஏரிக்கரையில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலுக்கு அருகில் எலுவம்பட்டி அருள்மிகு ஓலை பிடாரி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பல்வேறு வகையான வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் 1000க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான பிஸ்கெட் பாக்கெட்களை கொண்டு பிஸ்கெட் அலங்காரம் நடைபெற்றது. பிஸ்கெட் அலங்காரம் தொடர்ந்து 3 நாட்கள் பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டிருந்தது. நேற்று நிறைவு நாளை முன்னிட்டு மூலவர் ஓலை பிடாரி அம்மனுக்கு உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த பிஸ்கெட் அலங்காரம் நேற்று முழுவதும் இருக்கும் என்று கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் இந்த பிஸ்கெட் பாக்கெட்டுகளை நாமக்கல் சுற்றுவட்டாரத்தில் உள்ள ஆதரவற்றோர் இல்லத்திற்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். இந்த பிஸ்கெட் அலங்கார அம்மனை சுற்றியுள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வியப்புடன் பார்த்து தரிசனம் செய்தனர். இந்த பிஸ்கெட் அலங்காரத்தை கோவில் பூசாரி சரவணன், ரஞ்சித், முத்துசாமி, அருண் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். களிமண்குண்டு காந்தாரி அம்மன் ஆலயத்தில் 154ஆம் ஆண்டு முளைக்கொட்டு பூக்குழி பெருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன். ராமநாதபுரம் மாவட்டம் களிமண்குண்டு கிராமத்தில் காந்தாரி அம்மன் ஆலயத்தில் முளைக்கொட்டு மற்றும் பூக்குழி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காந்தாரி அம்மன் சிவபெருமானை காணவில்லை என்று சிதை ஏறியதாகவும் பின்பு சிவபெருமானை கண்டவுடன் மற்றொரு புறம் பக்தர்கள் துளுமாய் இடித்து வழிபடுவதையும் கண்டு காந்தாரி அம்மன் மீண்டும் உயிர் பெற்றதாகவும் இதனால் இந்த அம்மனுக்கு காந்தாரி என பெயர் பெற்றதாகவும் கூறப்படுகிறது.
இந்த நிலையில் முன்னதாக கடற்கரையிலிருந்து கரகமானது ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அம்மனிடம் வைத்து வழிபாடு செய்தனர். பின்னர் 8 நாட்கள் விரதமிருந்த பக்தர்கள் அம்மனுக்கு பூக்குழி இறங்கியும் அலகு குத்தியும் அக்னிச்சட்டி, கரகம், காவடி, கரும்பாலை தொட்டி, குழந்தைகளை விற்று வாங்குதல் உள்ளிட்ட நேர்த்திக் கடன்களை செலுத்தினர். தொடர்ந்து பெண்கள் பொங்கல் வைத்தும் துலுமா இடித்தும் அம்மனிடம் சமர்ப்பித்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பெண்கள் கும்மி அடித்தும் ஆண்கள் ஒயிலாட்டம் ஆடியும் தார தப்பட்டைகள் முழங்க பூக்கரகம் முன்னே செல்ல வழிநெடுகிலும் பக்தர்கள் மஞ்சள் நீர் ஊற்ற வானில் கருடன் வட்டமிட்டபடியே கரகமானது ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கடற்கரையில் சமர்ப்பித்தனர். பின்னர் அம்மனுக்கு பல நறுமண திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்று மாலை மலர்களால் சந்தன காப்பில் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த காந்தாரி அம்மனை பலரும் மனமுருகி வழிபாடு செய்தனர். மற்றொரு புறம் நாள் முழுவதும் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை களிமண்குண்டு கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். தில்லையில் திருமுறை கண்டெடுத்த விழா சிதம்பரத்தில் 21, 22 நடைபெறுகிறது. ஓதுவார்கள், சிவனடியார்கள், சிவாச்சாரியார்கள் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். 12 திருமுறைகள் ஊர்வலமாக எடுத்து செல்லப்படுகிறது. சிதம்பரம் நகரில் திருமுறை கண்டெடுத்த விழா நடைபெறவுள்ளது. ராஜராஜ சோழன் திருமுறை கண்டெடுத்த விழா வருகிற 21ஆம் தேதி காலை திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில் கோபுரம் அருகிலிருந்து துவங்குகிறது. ராஜராஜ சோழனின் திருமேனியுடன் அடியார்கள் ஊர்வலமாக புறப்படுகின்றனர். பின்னர் சிதம்பரம் அருகே திருநாரையூரில் மாலை 4 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று இரவு 8 மணிக்கு சிதம்பரம் வந்தடைகிறது. மறுநாள் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை கொடியேற்றத்துடன் விழா துவங்குகிறது. ராஜராஜ சோழன், நம்பியாண்டார் நம்பி திருமேனிகளுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை, திருமுறை ஓதுதல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. பின்னர் மாலை 5 மணி அளவில் நடராஜர் கோவில் கோபுரத்திலிருந்து திருமுறைகள் ஊர்வலம் புறப்படுகிறது. திருமுறைகளை தலையில் சுமந்தபடி சிவனடியார்கள், இறை அன்பர்கள் உள்ளிட்டோர் ஊர்வலமாக செல்கின்றனர். பின்னர் சிதம்பரம் பஸ் நிலையம் அருகே உள்ள திருமண மண்டபத்தை அடைந்ததும் அங்கு அருளாசி மற்றும் வாழ்த்துரை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இதில் ஆன்மீக பெருமக்கள் மற்றும் ஆதீனங்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசுகின்றனர்.
ஆனால் ராஜராஜ சோழன் இந்த மண்ணில் வந்து இங்கே இந்த திருமுறைகளை கண்டு இந்த உலகிற்கு படைத்தார் என்பது அனைவரும் அறிந்திருப்பது உண்மை. ஆனால் அந்த திருமுறையின் மீது சத்தியமாக என்றைக்குமே நாங்கள் அடியார் திருக்கூட்டமும் தில்லைவாழ் அந்தணர்களும் வேறு அல்ல என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த விழா நடக்கும் என்பதை உறுதிபட கூறிக்கொள்கின்றோம்.
அதனால் இந்த நடராஜ பெருமான் திருவுள்ளத்தில் எப்போதும் நாம் திருமுறைக்கும் நடராஜர் கோயிலுக்கும் தீட்சிதருக்கும் வேறுபாடு வேறு இல்லை என்பதற்கு நடராஜ பெருமான் ஒரு சாட்சியாக இந்த விழாவை நம்மளை உடனிருந்து நடத்த சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நான் உணர்கிறேன். எல்லோரும் இந்த விழாவுக்கு சிவ அடியார்கள், நடராஜ பக்தர்கள், தில்லைவாழும் மக்கள் எல்லோரும் வந்து இந்த விழாவை தங்கள் இல்ல விழா போல இதை கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்து நடராஜ பெருமான் திருவருளை பெற வேண்டும்படி உங்களை எல்லோரும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி வந்து திருவாரூரில் தொடங்குறோம். ராஜராஜ சோழன் திருவாரூரில் தான் இதை செவியில் கேட்குறாங்க. அதனால அங்கேருந்து தான் தொடங்குகிறோம். திருவாரூரில் திருவாரூர் அடியார், அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள அடியாரை வச்சு சனிக்கிழமை காலையில் அங்கே வீதி புறப்பாடு பண்ணிவிட்டு அன்னைக்கு சாயந்தரம் திருநாரையூர் கோயிலில் திருநாரையூர் கோயில் பிள்ளையார்கிட்ட வச்சு ராஜராஜ சோழன் வந்து அங்கே கேட்குற நம்பியாண்டார் நம்பியும் போய் ராஜராஜ சோழன் கேட்குறாரு. அதனால அங்கே அபிஷேகம் ஆராதனையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ராஜராஜ சோழன் 21ஆம் தேதி இரவு கிளம்பி இங்கே கொண்டு வந்துடுறோம். 22ஆம் தேதி காலையில் அபிஷேகம் 5 மணிலேருந்து ஆரம்பிக்கிறோம். 8 மணிக்கு அபிஷேகம், 8 மணிக்கு நந்தி கொடி ஏற்றுறோம். கொடி ஏற்றிட்டு அப்புறம் வந்திருக்க ஆன்மீக பெரியோர்கள்லாம் சிறப்புரையாற்றுறாங்க. மாலை 5 மணி அளவில் திருமுறை யானையில் திருமுறை எல்லாம் தலையில் ஏந்தி அடியார் எல்லாம் 12 திருமுறை தலையில் ஏந்தி கோயில் கோபுர வாசல்லேருந்து புறப்பட்டு உள்ள கோயில் உள்ளே வந்துட்டு வெளியில் வந்து புறப்பாடு நடக்க போது சிவனடியார் தமிழ்நாட்டில் உள்ள சிவனடியார்கள் எல்லாருமே நிறைய பேர் வராங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வராங்க.
இந்த நிகழ்வு வந்து நடராஜர் கோயிலில் வந்து சாயங்காலம் 5 மணிக்கு எல்லா அடியார்களும் சிவ அடியார்களும் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினர்கள்லாம் இதில் அழைச்சிருக்கோம். இந்த பத்திரிகையில் அவர் பேர் நிறைய பேர் இருக்கிறதுனால கால அவகாசத்தை முன்னிட்டு அதை உங்களுக்கு தகவலாக கொடுத்துருக்கோம். அவ எல்லாம் கலந்துக்கிறா. நேர நடராஜ பெருமான் சன்னதிக்கு போய் அந்த திருமுறைக்கு ஓலைச்சுவடைக்கு நடராஜ பெருமான் பாதத்திலேருந்து எடுத்து அந்த மாலையை சாத்தி ஒரு தீபாராதனை பண்ணிட்டு தேவார திருவாசகத்தோட நாதஸ்வர பன்னிசையோட உள்பிரகாரம், அதுக்கு அடுத்த பிரகாரம் வந்து நால்வர் சன்னதி தேவாரம் கண்டெடுத்த அந்த இடத்துல வச்சு நால்வர் சன்னதிக்கு ஒரு தீபாராதனை பண்ணி திருமுறைக்கு மறுபடியும் ஒரு தீபாராதனை பண்ணி பிரதட்சணை பண்ணி மறுபடியும் வெளி பிரதட்சணை முக்குருணி விநாயகரை பிரதட்சணமாக சுற்றி வந்து கீழரத வீதி வழியாக நாம் இந்த ஊர்வலத்தை துவங்க இருக்கிறோம். அனைவரும் இதில் கலந்துக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். அது தேவாரம் இங்கே ஆலவாய் அண்ணல் வேத பாட நம்ம தேவார பாடசாலை மாணவர்கள் ஒரு 25-30 மாணவர்கள் தேவாரம் பாடிண்டு வருவா. எல்லாரும் அடியார்களெல்லாம் தலையில் திருமுறை ஏந்தி அவள் எல்லாரும் அந்த தேவாரத்தை கேட்டுண்டு மானசீகமாக பஞ்சாட்சரத்தை ஜபம் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாள். இந்த நிகழ்வு வந்து முழுக்க முழுக்க உலக க்ஷேமத்துக்காகவும் மக்கள் நன்னாருக்காகவும், அதோடு இல்லாமல் நமது கலாச்சாரம், நமது சைவம், நமது சமயம், நமது இந்து மதம் இன்றும் தழைத்து ஓங்கி நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து இந்த அறப்பணியும் சிவப்பணியும் செய்ய வேண்டும். அதுதான் எங்களோட இந்த பிரார்த்தனையாக அந்த விழா நடைபெறுகிறது.
உலக சித்தர்கள் சர்வ சமய கூட்டமைப்பு. இது யாரும் குறிப்பிட்ட அமைப்போ குறிப்பிட்ட எந்த ஒரு அமைப்பும் நடத்துதுங்கிறதுக்கு வேலை இல்லை. இது முழுக்க முழுக்க நடராஜ பெருமானும் திருமுறையும் ராஜராஜ சோழனுடைய அந்த அவர் கண்ட கனவை நனவாக்கும் விதமாக அடியார் பெருமக்கள் ஒவ்வொருவரும் திருமுறை மீது பற்றுள்ள அனைவரும் இந்த விழாவில் கலந்து கொண்டு இந்த திருமுறை திருவிழாவை சிறப்பித்து இனிவரும் பிற்காலங்களில் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து அநேக கோடி லட்ச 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 மக்களும் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய கருத்து.